எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த குழந்தையின்மை பிரச்சனை பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் பிரச்சனை இருக்கலாம், பெண்களுக்கும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா அதுல அதிகமா பாதிக்கப்படுறது பாத்தீங்கன்னா பெண்கள் தான். நம்ம வந்து அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்னால இந்த பிரச்சனை வருது, ஸோ அது எப்படி அதுல இருந்து இயற்கையான வழியில வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவங்க பாத்தீங்கன்னா மெயினா அது லேடிஸ்ல வந்து முக்கியமான ஒரு 3 விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப ஓவர் வெயிட்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் அது வந்து முக்கியமான காரணமா இருக்கு. அது நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ், நிறைய காசஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி எனக்கு எல்லாமே நார்மலா இருக்கு, என்னோட ஹஸ்பண்டுக்கும் நார்மலா இருக்கு, பட் ஆனாலுமே எங்களுக்கு வந்து கன்சீவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே காமனா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து பிசிஓடி ப்ராப்ளத்தினால இந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு வந்து ஓவர் வெயிட் இருக்கனால இந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கான தீர்வை பார்க்கும்போது நீங்க ஈஸியா வந்து ஃபர்டிலிட்டி கன்சீவ் ஆகுது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதாவது பிசிஓடி சரி பண்ணும் போதும் உங்களோட தைராய்டு லெவல் நார்மலா வச்சுக்கும் போதும் உங்களுக்கு ஃபர்டிலிட்டி ட்ரை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பட் இதையெல்லாம் தாண்டி ஜென்ரலா வந்து நீங்க ஒரு பேபி கன்சீவ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க பாடி வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா, எனர்ஜெட்டிக்கா, நல்ல நியூட்ரிஷன் ரிச்சா இருக்கணும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா உங்க பாடி எப்பவுமே கூலிங்கா இருக்கணும். மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா மைண்ட் லெவல்ல ரொம்ப ரிலாக்ஸ்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ இந்த 3 விஷயம் தான் வந்து நம்ம ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலயும் வந்து இப்போ நீங்க ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ண போறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த பிசிஓடியா இருக்கட்டும் இல்ல ஹார்மோன் இம்பேலன்ஸா இருக்கட்டும், ஒரு 2 to 3 months வந்து நீங்க டைம் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியமா தேவைப்படுது. இப்ப நம்ம அந்த பிரச்சனைகள் வச்சுட்டு அது கூடயே சேர்ந்து ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணும்போது சில பேருக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் கன்சீவ் ஆவாங்க. பட் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ்னால பின்னாடி அவங்களுக்கு பிரெக்னன்சிலையும் பாதிப்பு வரலாம், குழந்தைக்கும் பாதிப்பாகலாம். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 3 months வந்து இந்த ஃபர்டிலிட்டி ட்ரை பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா நம்ம பாடியை ரெடி பண்ற ப்ராசஸ்க்கு போகணும். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதுலயும் மெயினா பாத்தீங்க அப்படின்னா 3 மாசம் ஸ்ட்ரிக்டா வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல், உங்களோட டயட், உங்களோட மென்டல் ஹெல்த் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. அப்ப வந்து நீங்க நார்மலா ஃபேமிலி லைஃப்ல இருக்கலாம், பட் ஆனா வந்து பேபி கன்சீவ் ஆகணுங்கிற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நீங்க இருக்கவே கூடாது. நீங்க ரொம்ப மைண்ட் ஃப்ரீயா கம்ப்ளீட்டா நம்ம இப்ப பாடியை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல மட்டும் இருக்கணும். ஸோ அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த 3 முக்கியமான விஷயத்த வந்து நீங்க ரெடி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நேச்சுரலாவே கன்சீவா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாடி நல்லா ஸ்ட்ராங்கா, ஆக்டிவா, நியூட்ரிஷன் ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்ப பிரெக்னன்சி நம்ம ட்ரை பண்ண போறோம். இது வந்து இந்த பிரச்சனைகள் குழந்தையின்மையை தாண்டி நீங்க யாராவது இப்ப நியூலி மேரிட், நான் பிரெக்னன்சி பிளான் பண்றேன் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா கம்பல்சரியா வந்து உங்களோட நியூட்ரிஷன் லெவல் நீங்க செக் பண்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கைனிக் இருந்தாலும் சரி, ஜென்ரல் டாக்டர்ஸ் கிட்ட கூட போயிட்டு நீங்க ஒரு வந்து முன்னாடி ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நார்மலா பாத்தீங்கன்னா உங்களோட ஹீமோகுளோபின் லெவலாக இருக்கட்டும், உங்க கால்சியம் லெவல், உங்களோட வைட்டமின் டி, ஜென்ரலா உங்க பாடியில இருக்க கொலஸ்ட்ரால் லெவல், சுகர் லெவல், இதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கலாம். உங்க தைராய்டு லெவல். ஸோ இது எல்லாமே நார்மலா வச்சிருக்கீங்க அப்படின்றப்போ அந்த பிரெக்னன்சி ப்ராசஸ் வந்து நீங்க டைரக்டா போறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுல ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி இருக்கு, லைக் உங்களுக்கு ஒரு ஹீமோகுளோபின் டெஃபிஷியன்சி இருந்தா கூட நீங்க அதை சரி பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறமா பிரெக்னன்சி ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. பிரெக்னன்சில முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம ஹீமோகுளோபின் ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அட்லீஸ்ட் நீங்க வந்து இப்போ நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்றப்போ ஒரு 12.5 இருந்தீங்கன்னா தான் உங்களோட ஃபுல் பிரெக்னன்சியும் ஓரளவுக்கு நீங்க வந்து ஹெல்த்தியா கொண்டு போக முடியும். இப்போ நீங்க 10, 11 அந்த மாதிரி இருந்துட்டு நீங்க பிரெக்னன்சி வந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் இன்னும் குறைஞ்சு நீங்க அனிமிக் ஆகி ரொம்ப தலை சுத்தலா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 12.5 அட்லீஸ்ட் வச்சுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ அப்போ அயன் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீங்க நிறைய ஃப்ரூட்ஸ், கீரை அதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க டெய்லி. அதாவது நீங்க பிரெக்னன்சில எப்படி டயட் ஃபாலோ பண்ண போறீங்களோ அதையவே வந்து நீங்க ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணும்போது நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கணும். டெய்லி கம்பல்சரியா ஒரு ABC juice குடிக்கணும். அதுல வந்து நீங்க ஆம்லாவும் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு ஆப்பிள், பீட்ரூட், கேரட், ஆம்லா இதெல்லாம் சேர்த்து காலையில அது எம்டி ஸ்டொமக்ல ஜூஸா குடிச்சீங்கன்னா உங்களோட அயன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதை தாண்டி ஈவினிங் டைம் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் டைம்ல திருப்பி வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸ் இல்ல லெமன் ஜூஸ் இல்ல சாத்துக்குடி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வைட்டமின் சி ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அதுக்கப்புறம் நல்ல பாடி கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு, நல்லா ஹைட்ரேட்டடா இருக்கிறதுக்கு ரெகுலரா நல்லா தண்ணி குடிங்க. முடிஞ்ச 1 லிட்டர் ஜீரக தண்ணி எடுத்துக்கோங்க. இளநீர் டெய்லி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் அதாவது கீரை சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் தாண்டி நட்ஸ், எல்லா விதமான நட்ஸும் எடுத்துக்கோங்க. நட்ஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லா மல்டி விட்டமின்ஸ், அதாவது ரொம்ப மைக்ரோ விட்டமின்ஸா இருக்கட்டும், மினரல்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த நட்ஸ்ல கிடைக்கும். ஸோ பாதாம், பிஸ்தா, முந்திரி, ட்ரை கிரேப்ஸ், வால்நட் இது எல்லாமே எடுத்துக்கோங்க. ஆனா எதையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்காதீங்க, அப்படியே நார்மலா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி நார்மலா உங்க ஃபுட் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ரெகுலரா வந்து நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி பாத்துக்கோங்க. நிறைய ஃபைபர் நீங்க எடுத்துக்கணும். ஸோ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராம பாத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க டயட்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தது வந்து பாடி வந்து நல்லா கூலிங்கா வச்சுக்கணும். ஸோ அப்போ கூலிங்கா நீங்க வச்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து முன்னாடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஹிப் பாத் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத் டப் வாங்கி அதுல பச்சை தண்ணி நார்மலா உங்க டேப் வாட்டர் புடிச்சிட்டு அதுல 20 நிமிஷம் நீங்க உட்காரணும், இடுப்பு குளியல். ஸோ இதை ரெகுலரா எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பர்டிகுலரா அந்த பெல்விக் ஏரியால மட்டும் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுனால உங்க பாடியோட ஹீட் எல்லாம் வெளியில எடுத்து நல்லா கூலிங்கா வச்சுக்கும். ஸோ அப்போ ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரம் சக்சஸா இருக்கு, நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து லேடிஸ் மட்டும் இல்லாம ஜென்ஸும் சேர்த்து இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஹிப்பாத் மட்டும் எடுக்கிறது இல்லாம நீங்க வந்து பெட்ஷீட் பேக் ட்ரை பண்ணி பாருங்க. பெட்ஷீட் பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நார்மலா ஒரு காட்டன் டவல் எடுத்து தண்ணியில் நனைச்சு பிழிஞ்சிட்டு வயிற்றை சுத்தி கட்டிட்டு, அதுவும் வயிறு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அடிவயிறு வரைக்கும் நனையணும், அந்த அளவுக்கு நல்லா கட்டிட்டு அது மேல வந்து நார்மலா ஒரு ஈரம் இல்லாத நார்மல் ஒரு கிளாத்தை கட்டிக்கோங்க, நல்லா ஒரு திக்கான கிளாத். ஸோ அந்த மாதிரி கட்டின டர்க்கி டவல் மாதிரி நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. ஸோ ரொம்ப, அதாவது உங்களோட கம்ஃபர்டபுளுக்கான டைட்டு, ரொம்ப டைட் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா அந்த இடத்துல ஸ்வெட்டிங் ஆயிருக்கும், உங்களுக்கு நல்லா அந்த ஹீட் எல்லாம் வெளியில எடுத்தது உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்பல்சரியா உங்களோட தொப்புள் பகுதியிலையும் உங்களோட அடிவயிற்று பகுதியிலையும் விளக்கெண்ணெய் தடவுங்க. டெய்லி ஒரு டைம் தடவுனா கூட போதும். ஒண்ணு நைட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க டே டைம்ல கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். டெய்லி கம்பல்சரியா அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது மட்டும் இல்லாம வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபுல் பாடியுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உடம்புக்கு தேங்காய் எண்ணெய் எல்லாம் விளக்கெண்ணெய், தலைக்கு வந்து விளக்கெண்ணெய் போட்டுட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு சுடு தண்ணியில குளிங்க. இதை டே டைம்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வந்து கப்பிள்ஸ் ரெண்டு பேருமே பண்ணலாம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கப்பிள்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாம். யாருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு ஃபர்டிலிட்டி சான்சஸ் இன்னும் ஹை ஆகுது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க. ஸோ மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருக்கோமோ அந்த அளவுக்கு ஃபர்டிலிட்டி சான்சஸ் இன்னும் ஹை ஆகுது. அது மட்டும் இல்லாம பிரெக்னன்சி ஆனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு எந்த பாதிப்புகள் இல்லாம நல்லா ஹெல்த்தியா இருக்கணும்னா நீங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம பிரெக்னென்ட் ஆகிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி கம்பல்சரியா 1 hour yoga practice பண்ணுங்க. யோகா ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுறது இல்லாம உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் சரி பண்றது இல்லாம உங்க மைண்டை பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. அது உங்களோட பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து டெய்லி 1 hour yoga practice பண்ணும்போது நீங்க ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் உங்க பாடியில இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் நார்மல் ஆகி ஃபெர்டிலிட்டி சான்சஸ் வந்து ரொம்ப ஹை ஆகுது. யோகா மட்டும் இல்லாம ஒரு ஹாஃப் அன் அவர் வாக்கிங் போறது, சன்லைட்ல வாக் பண்றது, வீக்லி ஒன்ஸ் எங்காவது வெளியில போயிட்டு வர்றது, அதுலயும் இந்த பீச் மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். அந்த உப்பு தண்ணியில போய் குளிச்சுட்டு வரணும் ரெண்டு பேரும், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதையெல்லாம் தாண்டி நீங்க எந்த ரிலீஜனா இருந்தாலும் உங்களோட ஸ்பிரிச்சுவல் வந்து டெய்லி ஒரு 10 to 15 minutes ஆவது அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுவுமே வந்து உங்க மைண்டை நல்லா காமா ரிலாக்ஸா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க ரிலாக்ஸ்டா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி சான்சஸ் ஹை ஆகுது. மெயினா பாத்தீங்கன்னா காலையில மேக்ஸிமம் சீக்கிரம் எந்திரிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, நைட்டு சீக்கிரம் தூங்குற மாதிரி பாத்துக்கோங்க. நைட் ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமாவே நீங்க நேச்சுரலா கன்சீவ் ஆயிருவீங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நன்றி.